Hi, welcome to my channel. Today veg momos எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக முதல்ல நம்ம தேவையான மாவு பிசைஞ்சி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைக்கணும். ஸோ அதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மாவு, மைதா மாவு எடுத்திருக்கேன். கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இதை ஊற வச்சிடலாம். இதை க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டு, ஸோ இதுக்கு நம்ம சாஸ் ரெடி பண்ணணும். ஸோ சாஸ்க்காக ஒரு 4 தக்காளி, 3 காஞ்ச மிளகா நல்லா வேக வச்சு ஹாட் வாட்டரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு உள்ள ஃபில்லிங்க்கு வெஜிடபிள்ஸ் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கட் பண்ண பூண்டு இது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 பச்சை மிளகா நல்லா ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்குனதும் இது கூட வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் போதே இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃபைனாக வதங்கினதுக்கப்புறம் துருவி வச்ச கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் அண்ட் கோஸு. ஸோ கேரட் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட கோஸையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக tomato sauce மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதை நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியில் தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு அது கூட 2 பூண்டு பல், காஞ்ச மிளகா, வேக வச்ச காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சதை அதில் போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பும் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு வரும். அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சாஸ் ரெடி ஆகிடும். ஸோ சாஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து நம்ம ஊற வச்ச மாவில் இப்போ நம்ம மோமோஸ் ரெடி பண்ண போகலாம். ஸோ ஆல்ரெடி பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்துக்கோங்க. அது நல்லா ஊறியிருக்கும். அதுலேருந்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி ஸோ சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி ரெடி பண்ண ஃபில்லிங்ஸை இதுக்குள்ளே வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஷேப்பில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஸோ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஷேப் மோமோ ஷேப்பில் நம்ம பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு ரெடி பண்ணதை இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு மேலே இட்லி கொத்து வச்சு நம்ம ரெடி பண்ண மோமோஸ் அதில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு மோமோஸ் ரெடி. ஸோ நம்ம ரெடி பண்ண சாஸ் கூட டிப் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.